Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஹெல்த் பெனிஃபிட்ஸ் தரக்கூடிய ஒரு பழத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பழத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் இருக்குது. கொக்கு பத்திரி, காட்டுப்பாசி பழம், சிறுபூனைக்காலி பழம், தண்ணீர் சோற்று பழம், இப்படி வந்து நிறையா பேர் இருக்குது. இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வேலி ஓரத்தில் வந்து நம்ம நிறையா பார்க்கலாம். ஸோ நானுமே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் எதாச்சியாக பார்க்கும்போது வேலியில் வந்து ஒரு வித்தியாசமாக ஒன்று முளைச்சிருந்தது. நானுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பழத்தை இப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைம் நான் வந்து பார்த்தேன். ஸோ நான் இதை வந்து ரிசர்ச் பண்ணும்போது ஆன்லைனில் வந்து நான் தேடும்போது வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து போட்டிருந்தாங்க. இது பார்க்குறக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாட்டர் மெலனுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுற்றி ஒரு முள்ளாக இருக்க மாதிரி இருந்தது. நான் ஃபஸ்ட்டு இது குத்திருமோ அப்படின்னு சொல்லி தான் நான் பயந்தேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதை தொட்டு பார்க்கும்போது ரொம்ப சாஃப்டாக இருந்தது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு மேலே ஒரு லேயர் மாதிரி ஒரு ப்ரொடெக்ஷன் மாதிரி இருந்தது. ஸோ நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வேலியில் கம்ப்ளீட்டாக வந்து இதில் படர்ந்துருந்தது. இதில் வந்து பார்த்திங்கன்னா காய் பழம் ரெண்டுமே இருக்குது. காய் வந்து பார்த்திங்கன்னா பச்சை கலரில் இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எல்லோ கலரில் இது வந்து பழம். ஸோ ரெண்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரென்ஸ் இருக்குது. என்ன டிஃப்ரென்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்வீட்னஸ் வந்து பார்த்திங்கன்னா இதில் பழத்தில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ காய் நீங்கள் சாப்பிடும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு புளிப்பான ஒரு டேஸ்ட் இருக்கும். பழத்தை நீங்கள் சாப்பிடும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இனிப்பு ப்ளஸ் புளிப்பு ரெண்டுமே வந்து கலந்துருக்கும். காய் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இதுதான் வந்து காய். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து க்ரீன் கலரில் இருக்குது. இதை நான் பறித்து காமிக்கிறேன் உங்களுக்கு. இது உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு என்ன சொல்கிறது, சப்ஜா சீடு மாதிரி உள்ளே வந்து இருக்குது. நம்ம சப்ஜா சீடு எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இருந்தது. நான் ஆன்லைனில் பார்த்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த இலையை கூட நம்ம வந்து மூட்டு வலிக்கெல்லாம் அரைச்சி போடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வளர்த்த முடியாது. இது வந்து பார்த்திங்கன்னா குருவி அது மாதிரி இதெல்லாம் வந்து அது அந்த சீடை வந்து எங்கேயாவது போடும்போது அந்த இதுலேருந்து வளர்கிற ஒரு செடி இது. ஸோ யூஸ்ஃபுல்லாக வந்து இது நமக்கு கிடைக்காது. ஸோ கண்டிப்பாக எங்கேயாவது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இதை கண்டிப்பாக உங்கள் வாழ்நாளில் நீங்கள் ஒரு டைமாவது எடுத்துக்கோங்க. ஸோ ஒரு அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இதெல்லாம் நிறையா இருக்குது. நான் ஒவ்வொரு ஹெல்த் பெனிஃபிட்ஸும் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். நீங்கள் இதை பயப்படாமல் வந்து சாப்பிட்லாம். ஸோ ஃபஸ்ட் டைம் நான் சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா எனக்கு தெரில. ஸோ இருந்தாலும் ஒரு பயத்தில் தான் நான் வந்து என்னடா விஷக்காயாக இருந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு நான் பயந்தேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஹெல்த் பெனிஃபிட்ஸ் தரக்கூடிய ஒரு பழம் தான் இது. ஸோ யாருமே வந்து பயப்படாமல் வந்து நீங்கள் எங்கேயாவது பார்த்தீங்கன்னா பறித்து சாப்பிடுங்க. ஒன்று ரெண்டு அளவாக சாப்பிடுங்க, மூணு சாப்பிடுங்க. அதுக்கு மேலே வந்து எடுத்து வச்சுக்கோங்க. சாப்பிட வேணும் அப்படின்னா நீங்கள் நெக்ஸ்ட் டே கூட வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க.
இதை நீங்கள் பார்த்தீங்கன்னாவே ஒரு மினி வாட்டர் மெலன் மாதிரி தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு தர்பூசணி பழம் சின்னதாக இருந்தால் எப்படி இருக்கும், அது மாதிரி தான் அந்த லேயர் லேயராக இருந்தது. ஆனால் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா சப்ஜா சீடு மாதிரி சின்ன சின்னதாக இருக்கும். நான் உங்களுக்கு இந்த வீடியோவோட எண்டில் வந்து உங்களுக்கு உடச்சி காமிக்கிறேன், அதையும் பாருங்கள். ஸோ நமக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்களுக்கும் சொல்லணும் இல்லையா? ஸோ அதுக்காக தான் வந்து இந்த வீடியோவே நான் எடுத்தேன். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உடல் நம்மளோட சூட்டை வந்து கம்மி பண்ணுதுன்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ நம்மளோட பாடி ஹீட்டை வந்து டெம்பரேச்சரை வந்து இது வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா லிமிட்டடாக தான் எடுக்கணும். ஸோ ஒன் டெய்லி வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூ ஆர் த்ரீ வந்து எடுக்கலாம். ரெண்டாவது ஹெல்த் பெனிஃபிட் வந்து பார்த்திங்கன்னா டைஜஷனுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ நமக்கு வந்து ஜீரண சக்தி வந்து இது வந்து பார்த்திங்கன்னா இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்குது இதனால் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மூணாவது ஹெல்த் பெனிஃபிட் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட தோல் நோய்களுக்கு இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அடிபட்டுருக்குது, வீக்கமாக இருக்குன்னா அதுக்கும் மூட்டு வலிக்கும் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், நான் வந்து ட்ரை பண்ணதில்லை. நாலாவது ஹெல்த் பெனிஃபிட் வந்து பார்த்திங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து இருக்கிறங்காட்டிக்கு நம்மளோட இம்யூன் சிஸ்டம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒர்க் ஆகும், நமக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ நான் இதை உடைக்கிறேன் பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த சப்ஜா சீடு எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் உள்ளே இருக்கும். இதனோட அஞ்சாவது ஹெல்த் பெனிஃபிட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வெயிட் பேலன்ஸ் பண்ணுறதுக்கு உதவுது. வெயிட் லாஸ் ஆகாது, உங்களுக்கு வந்து வெயிட் பேலன்ஸாக இருக்கும். ஸோ இதில் இருக்கிற நியூட்ரிஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நார்ச்சத்து இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட உடம்புல இருக்கிற கொழுப்பை வந்து கரைக்க வந்து உதவுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ உண்மையாலுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அருமையான பழம். இந்த பழம் வந்து பார்த்திங்கன்னா யார் வேணாலும் சாப்பிட்லாம், குழந்தைங்க பெரியவங்க யார் வேணாலும் சாப்பிட்லாம். ஒரே ஒரு கண்டிஷன்ஸ் என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா ப்ரெக்னென்ட் லேடிஸும் டயபெட்டிஸ் பேஷண்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா டாக்டர் கன்சல்ட் பண்ணிட்டு அப்புறமா கூட எடுத்துக்கங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாரம்பரியமான ஒரு இயற்கையான ஒரு பழம்தான். இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கெல்லாம் இது வந்து சூட்டபுளாக இருக்குமா அப்படின்னு வந்து நமக்கு தெரியாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.